எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன் வீட்டை கட்டுவதிலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார், அதை சித்திரம் தீர்ப்பதிலே கர்த்தர் கரிசனையா இருக்கிறார். உன் வீடு நிலை நிற்கும், உன் குடும்பம் ஆசி பெறும். உன் வீடு நிலை நிற்கும், உன் குடும்பம் ஆசி பெறும். முழங்காலில் நின்று வீட்டை கட்டிடு, ஜெபத்திலே தரித்திருந்து ஜெயத்தை பெற்றிடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் குடும்பத்தை, உங்கள் வியாபாரத்தை, உங்கள் வருமானத்தை, உங்கள் பிள்ளைகளை, அல்லேலூயா, உங்கள் பிஸ்னஸை, அல்லேலூயா, நிர்மூலமாக்கினவர்கள், பாழாக்கினவர்கள், அல்லேலூயா, உங்கள் சரீரத்தை கெடுத்து வியாதி வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கினவர்கள் உங்களை விட்டு புறப்பட்டு போவார்கள். நீங்கள் சோர்ந்து போகாதங்க, கலங்காதங்க. இப்படியே வசனம் சொல்லுது. ஏசாயா 49:17, உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பாழாக்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனம்லாம் எனக்கு தெரியாது பரவாயில்ல. அந்த வசனம் வாசித்துக்கிட்டே வாரேன். ஏசாயா 49 வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தை வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டு, அல்லேலூயா, அதை உடனே தியானிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் எல்லாம் வாசித்துக்கிட்டே நான் வாரேன். இந்த வசனம் வரையும் எனக்கு அப்படியே பாருங்கள் சந்தோஷமாயிற்று. அல்லேலூயா. ஆனால் உன் குமாரர் தீவிரித்து வருவார்கள், உன்னை நிர்மூலமாக்கினவர்கள். அதை அப்படியே தியானிக்கும் பொழுது உன்னை என் குடும்பத்தை எத்தனை பேர் நிர்மூலமாக்குனாங்கப்பா, எத்தனை பேர் பாழாக்கி போட்டாங்கப்பா எங்கள் பிஸ்னஸை. அல்லேலூயா. எத்தனை நாங்கள் வேதனைகளை அனுபவிச்சோம் ஏசப்பா. இன்னைக்கு அவங்க புறப்பட்டு போகிறார்கள்னு சொல்லி கூட அந்த வார்த்தையை நான் அறிக்கையிட ஆரம்பித்தேன். அதுலேருந்து நான் பாருங்கள் அதை சொல்லாமல் இருக்கவே மாட்டேன். செபிக்கும் போதெல்லாம் அந்த வசனத்தை சொல்லி சொல்லி நான் செபிப்பேன். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆமென். இதுவரைக்கும் உங்களை பாழாக்கி போட்டுட்டாங்களா? உங்களை நிர்மூலமாக்கி போட்டுட்டாங்களா? அல்லேலூயா. இன்னைக்கு அவங்க புறப்பட்டு போவார்கள். அந்த பிரச்சனைகள் புறப்பட்டு போகும். அந்த பாடுகள் புறப்பட்டு போகும். உங்களை பாழாக்கினவர்கள், இந்த பொல்லாத மனிதர்கள், அந்த பொல்லாத பிசாசு உங்கள் வீட்டை விட்டு புறப்பட்டு போவார்கள். உங்கள் வியாபார ஸ்தலங்களை விட்டு உங்கள் பிள்ளைகள் நிர்மூலமாக்கினவர்கள், பிள்ளைகளை படிக்க விடாம ஆக்கின பிசாசு மனிதர்களும், அதில் எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க முடியாதபடி திருமண தடைகள், இல்லை திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அம்மா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு விரோதமாய் அதில் நிர்மூலமாக்கி போட்டிருக்கலாம். அந்த பொல்லாத மனிதர்கள் உங்களை பாழாக்கி போட்டிருக்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு புறப்பட்டு போகிறாங்க, சந்தோஷப்பட்டு நிற்கின்றீங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி. நீ புறப்பட்டு போகிறாங்க ஏசப்பா. இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் அப்பா, இந்த வார்த்தையை நான் பிடிக்கிறேன்.
இன்னைக்கிலிருந்து என் குடும்பத்தில், என் வியாபாரத்தில், வருமானத்தில், என் பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீ விசுவாசத்தை துதிக்க ஆரம்பிங்க தேவ பிள்ளைகளே. அல்ல நிர்மூலமாக்கினவர்கள் பாழாக்கிற புறப்பட்டு போவார்கள். பரிசுத்த நிரம்பி நீ வார்த்தையை சொல்லுங்க, உங்கள் வீட்டை விட்டு புறப்பட்டு போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெயம் எடுங்க. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அப்படியே உங்களுக்கு நடக்கும். அப்படிதான் பாருங்க, ஏசாயா 49:14, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறான். இல்லைங்க, அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. என்னை கைவிட்டுட்டாரு எங்க ஏசப்பா, என்னை மறந்துட்டாரு, ஒரு நன்மையும் நடக்க மாட்டுக்கு, ஒரு வழியும் திறக்க மாட்டுக்குது. அல்ல கண்ணீரே உணவாயிற்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நிர்மூலமாக்கணும், பாழாக்கணும், புறப்பட்டு போவார்கள். ஹல்லேலூயா. அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ராஜா, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நிர்மூலமாக்கின பிசாசு அசுத்தாவிகள் பொல்லாத மனிதர்களும் இன்னைக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறப்பா, செபிக்கிற அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. வியாபாரத்தை இழந்து கடன், ஆமேன் ஆமே, வியாதி வந்து அல்ல எல்லா பலனை இழந்து கொண்டு இழந்து தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அல்லேலூயா. ஷபால் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆமேன் அல்ல நிர்மூலமாக்கின புறப்பட்டு போவார்களாக. உடைய வருமானத்தை நிர்மூலமாக்கினவர்கள், ஆமே, தடை பண்ணி போட்ட வழியை அடைச்சி போட்ட பொல்லாத பிசாசு மனிதர்களும் நீ நிர்மூலமாக்கிறவர்கள் பாழாக்கிற புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். உன்னுடைய பிள்ளை வழி திறக்கப்படட்டும் ஏசப்பா. பணாந்திர வழி உண்டாக்கி கொடுப்பேன்னு சொன்னீங்களப்பா, உண்டாக்கி கொடுங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, பரிசுத்த ஆவி கொடுங்கப்பா. ஊழியத்தை பாழாக்கினவர்கள் நிர்மூலமாக்கின புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா, அல்லேலூயா. உலக ஆசிரியர் தடுத்து போட்டவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை தடுத்து போட்டவர்கள் நீங்கள் நிர்மூலமாக்கி போட்டுட்டாங்கப்பா, பாழாக்கி போட்டாங்க. நீங்கள் புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு போவார்களாக. உன்னை வெள்ளிங்கிறவர்கள் தூரமாய் போவார்களாக. இந்த வார்த்தையை இந்த நம்புகிற சுவாமி. ஹல்லேலூயா. பகலால் எங்களை பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். நிறைவை காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வீட்லேயும் வல்லமை இறங்கட்டும், உடைய அக்கினி இறங்கட்டும். நீ போராடி தேடியும் காணாதிருப்பான், உன்னோடு யுத்தம் பண்ணின ஒன்றும் வெல்பொருளை போவார்கள். இயேசுவே அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்க இயேசப்பா. இப்படி கண்ணீரை துடைப்பீராக, அங்கலாய்ப்பை மாற்று சுவாமி. அப்பா தூக்கலாம் கஷ்டப்பட்டு தூக்கத்தை கொடுங்க இயேசப்பா. நன்றி ஆவியானவரை சமாதானம் கொடுங்கப்பா. கணவன் மனைவி ஒரே சண்டையாக இருக்குது இயேசப்பா. கடன் வந்ததுனால, வியாதி வந்ததுனால ஒரே டென்ஷன், கோபம், எரிச்சல். இயேசுவே எடுத்து போடும். சமாதானம், சமாதானம், சமாதானம். அலங்கத்திலே சமாதானம், அரண்மனை சுகம் இருக்கட்டும். குடும்பத்தோராது பண்ணப்பட்ட மந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தில். பிசாசின் ஆதிக்கங்கள் எரிவதாக. பாவங்களை சாபங்களை மன்னிப்பீராக ராஜா. வீட்டு தகப்பனை குட்டி பரலோகமாய் மாறட்டும், சந்தோஷம் வீடாய் மாறட்டும் தகப்பனே. சந்தோஷம் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடட்டும் ராஜா. அதிசயங்களை காண பண்ணுங்க. வேதத்தை வாசிக்க ஜெபிக்க உதவி செய்ய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.